அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரகணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அவர்களுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடானு கோடி தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும், காணப்போகின்ற அனைவருக்கும் இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் அருள் வருவார். ஏன்னா இந்த காணொலிங்கிறது உங்கள் நீங்கள் பார்க்குற நேரம் இறைவன் காட்சி கொடுக்குற நேரம். எல்லாராலும் இந்த காணொலி பார்த்துட முடியாது. பார்க்குறதுக்குன்னு ஒரு இறைவனோட அனுக்கிரகத்தை மட்டும் மட்டும் இந்த காணொலியை உங்களால் பார்க்க முடியும். இது வந்து நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் மூலமாக அவர் உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். காணொலியை பார்க்குறவங்க பார்க்க போகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்க்கணும். வீடியோவில் தான் இருக்கும். நான் இதை தனியாக வீடியோவில் போடுறேன். இன்று நம்ம பார்க்க போகிறதுன்னா ஜேஷ்டா தேவி, தமிழர் தெய்வம் மூதேவி வழிபாடு. மூதேவி என்பது நம்மில் அதிக புழங்கும் வசைச்சொல். செல்வ வளத்தை அள்ளித்தரும் ஸ்ரீதேவிக்கு எதிர்ப்பதமாக மூதேவி என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தி வருகிறோம். அமங்கலமானவள், எதற்கும் உதவாதவள், சோம்பேறி என்றெல்லாம் அந்த வார்த்தைக்கு பொருளும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். இப்படியெல்லாம் அவச்சொல்லுக்கு ஆளாகி கொண்டிருக்கும் மூதேவி நம் முன்னோர்களின் பிரதான தெய்வம் என்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். மூதேவிதான் செல்வத்துக்கான தெய்வமாகவும் வழங்கப்பட்டவள். தமிழரின் வழிபாடு இயற்கை வழிபாட்டிலிருந்து தொடங்குகிறது. மரங்களை வழிபடும் மரபுக்கு கந்தளி என்ற பெயர். இவை அனைத்தையும் விட மேலானது பெண் தெய்வ வழிபாடு. மாரி தெய்வமாக மலையையும், நீராமகளிராக நதிகளையும், தாய் தெய்வமாக கொற்றவையும் வழிபடுவது தமிழ் மரபு. பழையோள் காடு கிழாள் காணமா செல்வி என்ற சங்க இலக்கியங்கள் ஏற்றி போற்றும் கொற்றவை மிக பழமையான தமிழ் பெண் தெய்வமாக இனங்காணப்பட்டவள். கொற்றவைக்கு அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் அதிகமாக பாடப்படும் தெய்வம் மூதேவி. தவ்வை என்ற பெயரில் பல இலக்கியங்களில் மூதேவி குறிப்பிடப்படுகிறார். சைன சைவ வைணவ புராணங்களில் மூதேவியானவள் பாற்கடலை கடந்த பொழுது திருமகளுக்கு முதலில் தோன்றியவளாக வர்ணிக்கப்படுகிறாள். முதலில் தோன்றிய தேவி என்பதால் அவள் மூதேவி என்று ஆனாள். நம் முது தந்தையாரை எப்படி மூதாதையர் என்று அழைக்கிறோமோ அப்படித்தான் மூத்த தேவிக்கு பேர் தான் மூதேவி என்று பெயர் வந்தது.
இந்த காணொலியில் நான் சொல்கிறது மூத்த தேவிக்கு தான் மூதேவின்னு என்று பேர் இருந்தது. நம்ம எப்படி வயசானவங்கள மூதாதையர் என்று அழைக்கிறோமோ அதே மாதிரி தான் மூத்த தேவிக்கு மூதா மூதேவின்னு என்று பேர் இருந்தது. தரித்திரத்தின் தெய்வம் என போற்றப்பட்ட தவ்வையை அக்கால தமிழர்கள் செல்வத்துக்காகவும் வளத்துக்காகவும் வழிபட்டுள்ளனர் என்பது வியப்புக்குரிய செய்தி. தமிழகத்தின் பெரும்பாக்கம், தென் சிறுவலூர், பேரங்கியூர் முதலான ஊர்களில் கிடைத்த கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தவ்வை சிற்பங்களில் அவள் தன் மகன் குளிகனுடன் மகள் மாந்தியுடன் கையில் பணப்பேழையுடன் காட்சியளிக்கிறாள். நிறையா பேருக்கு பல விஷயங்கள் தெரியாமே இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இன்னைக்கு உங்களுக்கு வந்து அருள் புரியணும், எனக்கும் உங்களுக்கு சேர்த்து அருள் புரியணும், எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஏன்னா நமக்கே தெரியாது, மூதேவினாலே இப்படி தான் சொல்லுவாங்க. இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுதான் சொன்னேன், எல்லாமே இறைவன் கொடுத்த காணொளி. நேற்று இருந்தாலும் கூட வேல் உண்டு வினையில்லை, வேலை பற்றி அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் சிம்பிளாக வந்து இதுதானே பெரிய விஷயம் நினைக்கிறாங்க, ஆனால் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு காணொலியும் இறைவன் கொடுத்த வரம் என்று நினைத்து கொண்டு பாருங்கள், கேளுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். தற்போது கூட தவ்வையின் கொடி காக்கை கொடி, வாகனம் கழுதை, அவளது கையில் துடைப்பம். தற்போது கூட வீட்டை சுத்தப்படுத்தும் துடைப்பத்தை மிதிக்கக்கூடாது என்று வீடுகள் சொல்வது வழக்கம், உண்மைதான். மேலும் தமிழர் தெய்வமான மூதேவி மலைக்கடவுளான வருண பகவானின் மகள் மனைவியாக தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. உரத்தின் அடையாளம் தவ்வை, நெற்கதிர்களின் அடையாளம் தவ்வை. திருமகள் நெற்கதிர்கள் செழித்து வளர வேண்டாரா என்றால் உரம் மிக அதிவசியம். இங்கே உரமாக திகழ்பவர்தான் தவ்வை. அதன் காரணமாக பெரும்பாலான தவ்வை சிற்பங்கள் வயல்வெளிகளை ஒட்டியே கிடைத்திருக்கின்றன. பல கோயில்களில் ஜே ஜேஷ்டாதேவி என்று தவ்வை வழங்கப்படுகிறாள், வழிபடுகின்றோம். வடமொழியில் ஜேஷ்டா என்றால் மூத்தவள் என்று பொருள். காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தில் ஜேஷ்டா தவ்வை தேவிக்கு தனி சன்னதி இருக்கிறது. திருவானைக்காவல், வழுவூர் போன்ற இடங்களில் தவ்வை சிற்பங்கள் வணங்கப்படுகின்றன. திருப்பரங்குன்றத்தில் தவ்வைக்கு குடைவரை கோயில் ஒன்று உள்ளது. பண்டைய தமிழர்கள் தவ்வையின் தோற்றத்தை அறிவு சார்ந்து உருவாக்கி உருவாக்கியிருக்கின்றனர். ஆனால் நாளடைவில் தோற்றத்தை மட்டும் வைத்து தவ்வையை அமங்கலத்தின் அடையாளமாகவும் இழிவாகவும் ஆக்கிவிட்டனர். தவ்வையை பார்ப்பது அமங்கலம் என்ற காரணத்தினால் உத்திரமேரூரில் உள்ள தவ்வை சிற்பத்தை தரையை நோக்கி சாத்தி வைத்து விட்டனர். சோழர் காலம் கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் தமிழகத்தில் தவ்வை வழிபாடு சிறப்புற விளங்கியிருக்கிறது. சோழ காலத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க என்பதற்கு பல தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. பல்லவர் காலத்திலிருந்து காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் தவ்வைக்கு ஒரு திருமுன் சன்னதி உண்டு. திருப்பரங்குன்றத்தில் பாண்டியன் பராந்தக நெஞ்சிய நெடுஞ்சடையுடன் படைத்தளபதி மனைவியான நக்கன் கொற்றியால் தவ்வைக்கு ஒரு குடைவரை கோயில் எடுக்கப்பட்டுள்ளது. ஜேஷ்டாதேவிக்கு மயிலாப்பூர் கைலாப கபாலீஸ்வரர் திருக்குளம் மேல் கரையில் சடங்குகள் செய்யும் இடத்தில் ஒரு சன்னதி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்படி மூத்த தேவியை தான் நம்ம வந்து மூதேவின்னு சொல்லி சில விஷயங்களால் புறக்கணிக்கப்படுது. இனி இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் மூத்த தேவி தவ்வை அம்மையாரை வணங்கி எல்லாம் வல்ல இறையருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பி செல்வ வளத்தையும் நமது வீட்டில் பெண் குழந்தை பிறந்தாலே நாம் எந்த அளவுக்கு சீராட்டுவோமோ பாராட்டுவோமோ அதேமாரி மூத்த தேவியை வணங்கி எல்லாம் வல்ல அவளுடைய அருளை நீங்கள் பெற வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக உங்களிடம் தெரிவித்து கொண்டு வேண்டி விரும்பி பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன், பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் நல்ல இறையர்களை வணங்கி அவர்கள் நினைக்கின்ற நல்ல காரியங்கள் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.